திருகோணமலையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Fribourg வதிவிடமாகவும் கொண்டிருந்த முருகேசு விஜயசுந்தரம் அவர்கள் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஐயம்பிள்ளை முருகேசு குழந்தையம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சோதிநாதன் ரட்னதேவி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சந்திரவதனி அவர்களின் அன்பு கணவரும், ஜனார்த்தனன் பிரகாஷ் சுவிஸ், சங்கீர்த்தனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கனகசுந்தரம், ஜெகஜோதி, விஜயலட்சுமி, தனலட்சுமி, அன்னலட்சுமி, ஜோதிலட்சுமி, சிவஞான சுந்தரம், ஈஸ்வரன், தவரட்னம், காலம் சென்ற சுபாஸ்கரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மதிவதனன், மதிவதனி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.